டிடி நெக்ஸ்ட் லெவல் இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். santhanam நடிப்பில் ஏன்னா டிடி ரிட்டர்ன்ஸ், டிடி தில்லுக்கு துட்டு, அதெல்லாம் அது என்னவே நமக்கு வந்து ஒரு santhanam படம்னா ஒரு எனர்ஜி, ஜாலியாக போகலாம்பா, சிரிச்சிட்டு வரலாம்பா. ஏன்னா santhanam படம் கவலையெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமாக வரலாம்னு நமக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் டிடி நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து santhanam what bro, உங்களுக்கு வேறு கதையே கிடைக்கலையே ப்ரோ, what bro எங்களை இப்படி பண்ணிட்டீங்களே ப்ரோ அப்படின்னு சொல்ல தோணுது நமக்கு. ஏன்னா அவர் அடிக்கிறா ப்ரோ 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 கூப்பிடலாமான்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி என்ன ப்ரோ இப்படி பண்ணிட்டீங்களே ப்ரோ, உங்களை நம்பி வந்தேன், உங்களுக்குன்னு ஒரு டீம் ஒர்க் இருக்குது, நம்ம மாறன் இந்த நிறைய அந்த காமெடி ஆர்டிஸ்ட்லாம் வச்சு உங்களுக்குன்னு இந்த லொல்லு சபா டீம் அப்படியே இருக்குது. சரி, அந்த லொல்லு சபா டீம்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் மாறன் மட்டும் தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சாத மாதிரி தெரியுது, மற்றவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. இதெல்லாம் வச்சு நீங்கள் பயங்கர காமெடி பண்ணிருக்கலாம் ப்ரோ. என்ன ப்ரோ இதெல்லாம் ரிவ்யூ பண்ணுறவங்கள ப்ளூ சட்டை மாறன், பைல்வான் ரங்கநாதன், இந்த மாதிரி கொஞ்சம் சில பேர் லைட்டாக யூஸ் பண்ணிருக்கீங்களே ப்ரோ, நிறைய யூஸ் பண்ணிருக்கலாமே ப்ரோ. அவங்களால உள்ளே போட்டு ஏய் இந்த மாதிரி எங்கள் படத்தெல்லாம் நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்களாடா, இந்த பேய் அவங்கள போட்டு பொல பொலன்னு பொழக்கிற மாதிரிலாம் சீன் வச்சிருக்கலாமா ப்ரோ, நாங்களும் விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கோமா ப்ரோ, இந்த மாதிரிலாம் நீங்கள் வைக்காமல் என்ன ப்ரோ அப்படி பண்ணிட்டீங்களே. அந்த மாதிரி நம்மளை கேட்க தோணுது. என்ன காரணம்னா இந்த படத்தில் சிரிப்பே வரலைங்க, இதுதான் கொடுமை. santhanam படம்னா நம்ம எப்படி விழுந்து விழுந்து சிரிப்போம். 2 மணி நேரம் 10 நிமிஷம் படத்தில் ஒரு 4 இடத்துல தான் சிரிப்பே வந்திருக்கும். அதுக்கு நம்ம மறுபடியும் தில்லுக்கு துட்டு போட்டு பார்த்துருக்கலாம், டிவிலே போட்டு பார்த்துருக்கலாமே. இந்த படத்துக்கு நம்ம ஏன் தேட்டருக்கு வரணும்? புது படம், புதுசாக நீங்கள் ஏதாவது விஷயம் சொல்லியிருப்பீங்க, புது காமெடி கொண்டு வந்திருப்பீங்க, நம்மளை சிரிக்க வைப்பீங்கன்னா ஒரு ஆடியன்ஸ் உங்களை நம்பி தேட்டருக்கு வருவான். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து ரிவ்யூ பண்ணுறலாம் கூட்டின்னு போயிட்டு தேட்டருக்குள்ளே படம் காமிச்சு பேய் வந்து தேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போதும். selvaraghavan யாருன்னே தெரியல, என்ன பாதிக்கப்பட்டார், படம் எடுத்து பாதிக்கப்பட்டாரா, டைரக்ஷன் பண்ணி பாதிக்கப்பட்டாரா, இந்த ரிவ்யூவில் பாதிக்கப்பட்டாரா, எந்த படத்தை அவர் பாதிக்கப்பட்டாரா தெரியாமல் அவர் பாட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அவருக்கு அங்கங்கே ஒரு திரையில் இதில் வராரு, வந்துட்டு தம்பி நீ மாட்டிக்கினா இங்கேருந்து தப்பிப்பா அங்கேருந்து தப்பிப்பா சொல்லி 4 இங்கிலீஷ் படத்தில் இந்த ராங் டர்ன் படத்துலலாம் வந்து 4 சீனை உருவி எல்லாரையும் ஓட விட்டுட்டு இது தில் santhanam படம். இப்போ சுந்தர்சி படம்னாவே ஒரு கல்யாணத்தில் எல்லோரும் ஓட விட்டு அடிப்பார், செம்ம ஜாலியாக கலகலன்னு இருக்கும். ஒரு 10 படத்தில் இதே சீன் தான் வச்சுருப்பார், மாற்றிக்கவே மாட்டார். அதே மாதிரி டிடி ரிட்டர்ன்ஸ், டிடி இந்த லெவல் வந்தாவே நமக்கு santhanam படம்னாவே என்ன, இது ஒரு பேய் படம், போய் மாட்டிவாங்க, ஓட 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 அடிப்பாங்க. இப்போ ஆனந்தராஜெல்லாம் பண்ணாரா வேறு லெவல் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு அந்த சீன் பண்ணுறப்ப நமக்கு சிரிப்பு வந்துடும் அந்த படத்துலலாம். ஆனால் இது நெக்ஸ்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா என்ன நெக்ஸ்ட் லெவல் போகாத நீங்கள் அந்த லெவலே நிற்கிறீங்க. அதுதான் இந்த படத்தில் அந்த ஒரு ஸ்டெப் கூட தாங்களே, அதுக்கு பின்னாடி போயிட்டீங்க.
ஏற்கனவே பண்ண இந்த டிடி படத்தில் இது வந்து மரண மொக்கையான படம் ஆகி போச்சு. நம்ம பார்த்த படங்களில் ஒரு சீனும் சரியாக எங்களுக்கு சிரிப்பு வரல, ஒரு சீனும் வந்து மனசு விட்டு சிரிக்க முடியல. Santhanam படம்னாவே இது கதையை நாங்கள் கேட்கல, கதை விடுங்க, அதை விடு, கதை போகுது, பேய் வருது, பேய் வருது, பேய் ஒரு கதை சொல்லுது, ஏதோ புக்கு ஆவி இந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இதில் சிரிப்பு வருதான்னா சிரிப்பு வரலை. Santhanam ஓடி ஓடி உழைக்கிறாரு, ஆடி ஆடி பாடுறாரு, லவ்வரை காப்பாற்றுன்றாரு, அம்மாவை காப்பாற்றுன்றாரு, ஆயாவை காப்பாற்றுன்றாரு. ஒரு சீனும் அது ஸ்க்ரீன் பிளேயில் கொஞ்சம் கூட மனசு ஒட்டலை. சுத்தமாக சந்தானோடைய சீனை சரியாக டிசைன் பண்ணி வடிவமைக்கல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அடுத்தது கஸ்தூரி. உண்மையிலே பார்த்தீங்கன்னா கஸ்தூரி வச்சுலாம் இவ்வளோ பண்ணியிருக்கலாம். ஏன்னா அந்த அம்மா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிக்கிறாங்கன்னா அவங்களால வச்சு எப்படி கலாய்ச்சி நக்கல் நையாண்டியெல்லாம் பண்ணியிருக்கலாம். வேஸ்ட் பண்ணிட்டாங்க. நிழல்கள் ரவி பாவம், அவர் தான் ஏதோ ஒரு சீன் அப்பப்போ வந்து காப்பாற்றுறாரு. அந்த புக்கு படிக்கிற சீனாகட்டும், அவர் பாத்ரூம் போகிற சீனாகட்டும், அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அதான் சொன்னேன் 4-5 இடத்துல சிரிச்சேன்னா அந்த மாதிரி சொல்லலாம். ரெடின் கிங்ஸ்லி பாவம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர் ஏதோ டப்பாவை காலில் மாட்டின்னு சுற்றி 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 நம்ம அதை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. மாறனை இப்போ கூட டிக்கில் ஒன்று அந்த ஒரு சீன் போதும் மாறனுக்கு. ஏம்பா எனக்கு இன்னும் பைத்தியக்காரனவா நம்புற நீ, அந்த ஒரு சீன் போதும் மாறன் டிக்கில் ஒன்றும் இல்லை. இதில் அந்த மாதிரி ஒரு சீன் கூட இல்லாமல் மாறனை வேஸ்ட் பண்ணி வச்சிட்டிங்க. கஸ்தூரிக்கு அவருக்கு ஒரு லவ் என்ன மாதிரி அதை ப்ளே பண்ணி விளையாடி இருக்கலாம், அதுவும் இல்லை, அதுவும் போயிடுச்சு. கௌதம் மனசன் எவ்வளோ பெரிய டைரக்டரியா, அவர் கூப்பிட்டு வந்து மொக்கப் பண்ணி அவருக்கு ஒரு பாட்டு கொடுத்து அதெல்லாம் அது கொஞ்சம் கூட காமெடி ஒர்க் அவுட் ஆகலை. இந்த மாதிரி இந்த படத்தில் எல்லாரையுமே வேஸ்ட் பண்ணி மரண மொக்கையான சீன்களை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. இந்த படத்தில் கேமரா ஒர்க்கும் சுமாராக இருந்தது, மியூசிக் ரொம்ப ரொம்ப சுமாராக இருந்தது, சொல்கிற மாதிரியே இல்லை. டிடி ரிட்டர்ன்ஸ் அதெல்லாம் ரொம்ப நல்ல படம் சீரியஸாக, அதெல்லாம் ரொம்ப காமெடியாக இருந்தது. ஆனால் டெவில்ஸு டபுள்ஸ் நெக்ஸ்ட் லெவல், ஆனால் உருப்படியான ஒரு விஷயம் கூட நமக்கு சொல்லாததுனால Santhanam படத்துக்கு போய் சிரிக்காமல் வந்த படமாக இது ஏற்றுக்கணும். Santhanam படத்துக்கு போய் மரணம் மொக்க வாங்கி வந்த படமாக இது இருக்கும். Santhanam படத்துக்கு போய், ஏன்னா நம்ம வந்து ரிவ்யூ பண்ணுறது கரெக்டாக பண்ணணும், கரெக்டாக பண்ணலன்னா வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவரே சொல்லுவார், நல்ல படம் கண்டிப்பாக நல்லா ஓடும், நீங்கள் மொக்க படம் எடுத்தீங்கன்னா அது மொக்கையாக தான் போகும், அந்த படத்துலேயே அந்த டைலாக் வருது. அந்த மாதிரி நீங்கள் நல்ல படம் எடுத்தால் நாங்கள் பாராட்டுவோம், நீங்கள் மொக்க படம் எடுத்தால் நாங்களும் மொக்கையாக தான் சொல்லுவோம். இதுதான் இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்குற ரிசல்ட்டு. அதனால் Santhanam படத்துக்கு போய் சிரிக்காமல் வந்த படம் இதுதான். உண்மையிலேயே போய் விருப்பப்பட்டால், ஏன்னா வந்து வேறு படங்கள் இந்த வாரம் இல்லை, யோகி பாபு படம் ஒன்று வந்தது. ஐயோ மரண மொக்கையான், நான் பார்க்கல, பல பேரை கேட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து 11 ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் இந்த வந்த எல்லா படத்துக்குமே அந்த படம் பரவாயில்ல. ஏன்னா அதை நான் வந்து ரிவ்யூ பண்ணல. ஆனால் அந்த படம் நான் படம் பார்த்துட்டேன், ரொம்ப ரொம்ப நல்ல படம். வேணா கொடுக்குற காசுக்கு 200 அது ஒர்த்தான படம். ஆனால் இந்த படம் santhanam இருக்கிறதுனால, காமெடி ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்கிறதுனால வேணா போய் பார்க்கலாம் ஒரு முறை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.